ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 27 மற்றும் 28 ஜூலை மாதம் 2025, ஒரு அற்புதமான பெண்களுக்கு யோகம் அடிக்கும் காரிய சித்திகளை எல்லாம் தருகின்ற எப்படிப்பட்ட பொறாமை, கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம், வித்வேஷனம், வசீகரணம், இதிலிருந்து பெண் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலவிதமான கெட்ட, அதாவது துஷ்ட சக்திகளிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விழா தான் இந்த ஆடிப்பூர அம்மன் கொண்டாட்ட உற்சவம். இந்த உற்சவத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? கவலையே பட வேண்டாம். இருக்கின்றவர்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி கிடைக்கவில்லையே, எப்படி செய்வது? ஒரு குருவினுடைய இடத்தில் இருந்து நாம் அதை செய்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் பல லட்சம் கோடியாக பெருகும். ஒரு குரு கையினால் வாங்குவதும், குருவினுடைய பார்வை கிட்டுவதும், தீட்சண்யம் கிடைப்பதும், தீட்சை கிடைப்பதும் இந்த ஆடிப்பூர உற்சவத்தில் மட்டுமே. ஆகையினால இதையெல்லாம் எதிர்காலத்தில் நீங்கள் மனதில் கொண்டு, ஏன் எதிர்காலம் என்பது அடுத்த நிமிடத்திலிருந்து, நாளையிலிருந்து கிடையாது, அடுத்த நிமிடம் என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படி நடக்குமோ என்று பயந்து கொண்டு வாழ்கின்ற நிலைதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றது. அநேகமாக பெண்களுக்கு சவால் நிறைந்த வாழ்க்கை. எங்களுக்கு சண்டை இல்லை, வம்பு இல்லை, கூச்சல் இல்லை, குழப்பம் இல்லை, நன்றாக தானே இருக்கும். அது ஒரு குடும்பத்துக்கு பொருந்தும். ஆனால் உங்களை எத்தனை பேர் கண்காணிக்கின்றார்கள், கவனிக்கின்றார்கள். நீங்கள் உடுத்தும் உடை, அணியும் நகை, ஆபரணங்கள், செய்யும் செயல், இவளைப் போல் நாம் வர வேண்டும், இவள் எப்படி வாழ்வாள் என்று நான் பார்க்கின்றேன் என்ற தேவையற்ற மன விரோதம், குரோதம், பொறாமை, உச்சரிப்பு இல்லாத இடம் இருக்கின்றதா என்றால் நீங்கள்தான் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஒரு நிலை வராமல் இருப்பதற்கு பெரும் பாதுகாப்பு வளையமானது உங்களை சுற்றி வர வேண்டும். ஒரு குருவினுடைய அருட்கடாட்சத்திலே எத்தனையோ பெண்களுக்கு அம்பாளனுடைய பெயரை தான் வைத்திருக்கின்றார்கள், நதியினுடைய பெயரெல்லாம் வைத்திருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த பெயருக்கு ஏற்ற தனது திருநாமத்தை, திருப்பெயர்களை அவர்களே சொல்வதில்லை, அடுத்தவர்கள் சொல்லி கூப்பிட்டு, உதாரணமாக காமாட்சி, பரமேஸ்வரி என்று கூப்பிட்டுத்தான் பார்த்திருக்கிறோம். தங்களது பெயரை சுயநாம ஜபமாக தினமும் உங்களது பெயரை நீங்கள் 1008 முறைக்கு குறையாமல் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாதவர்கள் அநேகமாக 100க்கு 99.9% பேர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்கெல்லாம் ஒரு விடிமோட்சமாக முடிவாக நமக்கு கிடைக்கின்ற இன்றைய வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் ஆடி வெள்ளி முதல் வெள்ளி, இன்றிலிருந்து நாளைய மறுதினம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை ஆடிப்பூரம், திருவாடிப்பூரம் என்று சொல்வாள். ஆண்டாள் அவதாரமான நல்ல நாள் அல்லவா? ஆடிப்பூர அம்பிகைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்ணாடி வளையல் சாற்றும் திருவிழா இது உலகமெங்கும் நடக்க இருக்கின்றது. பொன்னியம்மன், மாரியம்மன், காளியம்மன், அங்காள பரமேஸ்வரி, கடும்பாடியம்மன், இப்படி புவனேஸ்வரி, இப்படி சக்தி பீடங்களிலே சக்தி தெய்வங்களுக்கு ஒவ்வொரு மனிதனின் எண்ணம் அவனை நல்ல எண்ணம் அவனை உயர்த்தி தூக்குகின்றது. ஆனாலும் மற்றவரின் உயர்ந்த நிலை உயர்வினையை பார்த்து பொறாமை கொள்ளும் எண்ணம் அவனுடன் சேர்ந்து ஒன்றாக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து வருகின்றது. தாம் பெரிய ஆள், உயர்ந்த ஆள் என்று நினைத்தாலும் பக்கத்தில் இருக்கிற பார்த்து கொஞ்சம் பொறாமை தான் வரும். அது வெளியில் சொல்ல முடியுமா? முடியாது. இது எண்ணங்கள் பல கோடி, மற்றவரை இது தாக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மற்றவரின் பொறாமை எண்ணங்கள், பொறாமைன்னா சின்ன அல்பத்தனமான சிறு எண்ணங்கள் கூட நம்மை கடுமையாக தாக்கும். பேச முடியாத குழந்தைகள் சொல்லிய சொல்லுக்கு தேவையற்ற தயக்கம், மயக்கம், கிறுகிறுப்பு, இப்படிப்பட்டவர்கள், அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஒரு அற்புதமான நல்வர பிரசாத சக்தி அம்பிகையின் மூலமாக இப்பொழுது எல்லோருக்கும் கிடைக்க காத்து கொண்டு வருகின்றாள் ஆடிப்பூர அம்மன். அந்த ஆடிப்பூரம் அன்று நமக்கு கண்டிப்பாக கிட்டுகின்றது. ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை காட்டுகின்ற ஆடிப்பூர அம்மன். சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை என்கின்ற அன்றிலிருந்து இன்றிலிருந்து பல கோடி யுகம் இது நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது அருகில் உள்ள அந்தந்த ஊரில் உள்ள கடைகளுக்கு சென்று கண்ணாடி வளையல்களை பலவித, அதாவது சிறுசு முதல் பெரிய, குழந்தை முதல் பெரியவர்கள் அணியும் அளவிற்கு அளவை நிறைய வாங்கி அதை கோர்த்து மாலையாக கட்டி எப்படியெல்லாம் கோக்க வேண்டும், எப்படி கட்ட வேண்டும் என்கின்ற முறையும் நான் தருகிறேன். அதனை அம்பாளுக்கு இரு கரங்களிலும் கைகளிலும் சாத்தி வழிபடலாம். தெய்வீக பலம், தேக பலம், தெய்வத்தினுடைய பலம் உங்களுக்கு கிடைக்கும். தேக பலம் என்றால் என்ன? உடம்பில் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். மனோபலம், எதையும் சாதிக்க முடியும், எப்படி வேண்டாம் சாதிக்க முடியும்.
அப்படி ஒரு பலம் பொருந்திய, மேலும் பொறாமை கண்களில், அட பாவி இவன் செய்கிறானே நம்மளால் செய்ய முடியலையே, இவா செய்கிறாளே நம்மளால் செய்ய முடியல, இப்படி பொறாமை இல்லாத இடங்கள் என்பது இல்லவே இல்லை. இதிலிருந்து, அதுவும் திருஷ்டியிலிருந்து பெண்களை காக்கும் சக்தி இந்த பெண்களுக்கு இந்த எளிமையான பூஜை மூலமாக மலையளவு கிட்டப் போகின்றது. இந்த கண்ணாடி வளையல்கள் அதை நீங்கள் வாங்கி அதை பருத்தி நூலில் கோக்க வேண்டும். அதற்கு முன்பாக அந்த கண்ணாடி வளையலே வெத வெத என்று வெந்நீரிலே ஊற வைத்து, அந்த ஊற வைக்கும் போது அதில் சுத்தமான மஞ்சள் தூள், மஞ்சளை சேர்த்து வெது வெது என்ற வெது வெதுப்பான வார்ம் வாட்டரில் கொஞ்ச நேரம் போட்டு அதை மஞ்சள் பொடியுடன் சேர்த்து போடுங்கள். ஒரு பாத்திரத்திலே, அதாவது வெது வெது என்று வெந்நீரை வையுங்கள். அதில் மஞ்சள் தூள் போடுங்கள். நீங்கள் வாங்கிய கண்ணாடி வளையலை அதில் மெதுவாக போடுங்கள். ஏனென்றால் உடைந்து விடும் அல்லவா? இதை போட்டு விட்டீங்களா உங்களுடைய கை சுடக்கூடாது. கை தாங்குகிற அளவுக்கு தான் சூடு இருக்கணும். அப்புறம் என்ன செய்றீங்க? ஒன்றும் துடைக்கலாம் வேண்டாம். துடைக்கும் போது கொஞ்சம் போட உடஞ்சி போயிடும். அப்படியே நிதானமாக கையில் பிடிங்க, விரலில் பிடிங்க. பருத்தி நூல், நைலானு இதெல்லாம் எடுக்கக்கூடாது. பருத்தி நூல் கொண்டு, அப்படி பருத்தி நூல் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் வாழை நார். இப்படி வாழை நாரை பொறுக்க ஒவ்வொரு நம்ம பூ கட்டும் போல் 2 2 3 3 6 6 அப்படி முதல்ல ஒவ்வொரு முடிச்சு போட்டு அப்படி ஒன்று ஒன்றா கோருங்க. இந்த எண்ணிக்கையிலே ஆரமாக அப்படியே மாலை போல் அப்படியே செய்யுங்க. அந்த மாலையை ஜாக்கிரதையாக ஒரு சுத்தமான புது துணியில் வைத்து அப்படியே எடுத்துகிட்டு போய் அதை நீங்கள் கோயிலுக்கு போய் அம்பாள்கிட்ட, அந்த கோயிலில் உள்ள சிவாச்சாரியர், அர்ச்சகர், பூசாரி இவர்களிடம் கொடுத்து, அம்பாள், எந்த அம்பாள், எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, துர்க்கை, மாரியம்மன், காளியம்மன், இது பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, சிறு கோவிலாக இருந்தாலும் சரி, ஆண்டாள், அம்பிகை எத்தனையோ இருக்கு, பத்திரகாளி, துர்க்கை அம்மன், குலதெய்வம், அம்பாளையே குலதெய்வமாக பெற்றிருக்கின்றவர்களாம் இதை கண்டிப்பாக செய்வது நல்லது. இப்படி வள்ளி தெய்வானை அவங்களுக்கு போடலாம். இப்படி அனைத்து மூர்த்திகளுக்கும் கை நிறைய வளையல் போட்டு மந்திரத்தை சொல்லி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே என்று சொல்லி அப்படியே கொடுத்துவிட்டு மறக்காமல் ஒரு தெய்வ மூர்த்திக்கு ரெண்டு கைகளுக்கும் இதை அளிக்க வேண்டும். ஒரு கைக்கு வளையல் போட்டால் நல்லா இருக்குமா? அதனால் அம்பாளுக்கு ரெண்டு கை நிறைய வளையலை சாத்துங்க.
நிறைய பேர் ஒன்றாக சேர்க்கும்போது எதுக்காக இது யாருக்கும் தெரியக்கூடாது சார், ரகசியம் கிடையாது. பல பெண்கள், சுமங்கலிகள், குழந்தைகள் ஒன்றாக செல்லும்போது அங்கே அந்த அம்மனி பெண் உருவமாக உங்களுடன் ஒருத்தியாக அவளும் சேர்ந்து வருவாள். ஆகையால் தான் சத்சங்கம், கூட்டு கூட்டு பிரார்த்தனை, கூட்டு செயல் என்று செய்கிறோம். இப்படி நீங்கள் பல பேர் சேர்ந்து ஒன்றாக செய்யும் பொழுது உங்களுடன் அந்த அம்பாள் வருவாள். உங்கள் வீட்டை உங்களை மற்றவர் இந்த பொறாமை கண்களிலிருந்து தாக்குவார்கள். அப்படி தாக்கும்போது அதிலிருந்து உங்களை காக்கும் இந்த சக்தியானது வளையல் சக்தி வட்டமடித்து உங்களை காக்கும். கணவனின் ஆயுள் நிறைந்த ஆயுளாகும். அப்படிப்பட்ட ஆயுள் நிறைந்த கணவன் ஆரோக்கியம் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அப்படிப்பட்ட மாங்கல்ய சக்திகள் பெறுகின்ற நல்ல நாள். அனைத்து பெண்களும் கண்டிப்பாக இதை கடைபிடியுங்கள். பலருக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். அப்படி கடைபிடிக்க வேண்டிய ஆடிப்பூர பூஜையானது இதுதான். இப்படி இந்த கண்ணாடி வளையல்களை நீங்கள் வாங்குவதற்கு ஏதோ கிடைக்கவில்லை தயங்கினால் கட்டணமே இல்லாமல் நான் தருகின்ற கீழ்கண்ட முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாமே. எங்க முகவரி? சென்னை 28 மந்தவெளி. இந்த மந்தவெளி மார்க்கெட் அருகில் மந்தைவெளி சிட்டி யூனியன் பேங்க், இதனுடைய அருகிலே கதவு எண் 122, ஃப்ளாட்டு FLAT flat எண் 1, ஆடிட்டர் ஆஃபீஸ் என்று கேளுங்கள். 80 72 69 24 76, 87 80 72 69 24 76. Again 80 72 69 24 76. மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் அருகில் உள்ள போந்தூர் கிராமத்திலே நமது சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய பரிபாலனம் கொண்ட ஜீவாலயமானது மிக சக்தி குடைந்த சக்தி உள்ள அற்புதமான ஜீவபீடம் பொன்னியம்மனுடைய திரு சன்னிதானம் அங்கே நிரவி இருக்கின்றது. விருத்தமாமேரு, அந்த சுமை தாங்கி என்று சொல்கிறேனே, விருத்தசீர் மாமேரு பிரதிஷ்டையாகி இப்பொழுதுதான் ஒரு 5-6 நாட்கள் ஆகின்றது. மிக மிக சக்தி கொண்ட இடம். இங்கே லட்டு தானம் செய்து செய்ய போகின்றார்கள், அன்னதானம் செய்ய போகின்றார்கள். இங்கே சகலவிதமான ஹோம யாக பஜனைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அந்த இடத்திலும் தொடர்பு கொள்கள். 99621 9962166000, 9962166000, 3 0 3 0 போங்க. ரவிக்குமார் இவரை தொடர்பு கொண்டு நீங்கள் எல்லாம் பங்கு பெற வேண்டும். காலமானது மிகவும் சோதனையாக வரும். அப்படி வருவதற்கு முன் வருமுன் காப்போம், வந்தபின் தவிக்க வேண்டாம். இப்பொழுதெல்லாம் எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளிலும் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை, ஆண்டி முதல் அரசன் வரை, அதிகாரிகள் வரை பெண்களுக்கு மிக சவால் நிறைந்த காலமாக வந்துவிட்டது. வேதனைக்கு உரிய விஷயமாகும். நல்லதை சொன்னால் எதிரியாக மாறிவிடுவார்கள். சட்டம் பேசினால் திட்டம் போட்டு நம்மை கவிக்கின்றார்கள். கட்டிய கணவனும் நாம் வந்த நுழைந்த வீடும் செல்கின்ற இடமும் நமக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு நமக்குத்தான் தெரியும். அதை ஊர் அறியும், நாடறியும். பல இடங்களிலே நீங்கள் பார்த்து வேதனை விட்டு இருப்பீர்கள். இப்படி இல்லாமல் இருப்பதற்கு பெண்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் பார்க்கின்ற உத்தியோகம், வேலை, உயர் பதவி இதில் பொறாமை இல்லாமல் இருக்கின்றார்களா? மருத்துவமனையிலிருந்து செவிலியர்கள், டாக்டர்கள், மருத்துவர்கள் எத்தனையோ வீர தீர பராக்கிரமம் நிறைந்து இருந்தாலும் பெண் பெண் தான் என்று நக்கலாகவும் கிண்டலாகவும் பெண்களுக்கு பெண்களே சில சமயங்களில் எதிரியாக மாறிக்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையிலிருந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்க, நீங்கள் மட்டுமில்லை, அந்த நிலை மாறி இந்த பூமி இல்லை, பாரத தேசம் இல்லை, இந்த உலகமே சாந்த சக்தி சக்தி பீடங்களை எல்லாம் வணங்கி பெற்றால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட கோடி பலன் வருடத்தில் ஒரே ஒரு முறை வருகின்றது. அதனால்தான் எதிர்காலத்திலே ஆடிப்பூரத்திலே இந்த மாதிரி வருகின்ற நிலைக்கு ஆண்டாள் அவதாரம் பிறப்பெடுத்து நம்மையெல்லாம் ஆடிப்பூர அம்மனாக, காமாட்சியாக, அன்னை மாதாவாக, பாண்டிச்சேரி அன்னையாக, இப்படி எத்தனையோ அமிர்தாந்த மயி நமக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பெண்கள் இருப்பதால் இங்கே கொஞ்சம் மழை பெய்கின்றது. இல்லை என்றால் கற்றறிந்த வேதியர்க்கு ஒரு மழை, கற்பு நெறி தவறாத நங்கையர்க்கு ஒரு மழை, நல்ல அரசாட்சி ஆளுகின்ற கற்றறிந்த வேதியர்க்கு ஒரு மழை, கற்பு நெறி தவறாத மங்கையர்க்கு ஒரு மழை, நல்லாட்சி செய்கின்ற மன்னனுக்கு ஒரு மழை என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். தீங்கின்றி நாளெல்லாம் இந்த நாடெல்லாம் மும்மாறி பெய்து நீங்காத செல்வம் நிறைந்து சங்கே முழங்கு என்று ஒவ்வொரு இல்லங்களிலும் வீடுகளிலும் ஆலயங்களிலும் எங்கெங்கும் மூன்று வேளையும் சந்தி காலங்களிலே சங்கை ஓதி சங்கநாதம் ஒலிக்க வேண்டும். இந்த பூமியானது புனித பூமி என்கின்ற நிலையிலிருந்து வழுவக்கூடாது, நழுவக்கூடாது, தவறக்கூடாது. வாருங்கள், ஆடிப்பூரத்திற்கு சென்னை மந்தவெளிக்கு செல்வோம். இன்றே தொடர்பு கொண்டு 8072692476 மற்றும் 94449962166000, 9962166000 என்னை தொடர்பு கொண்டு வெற்றி பெறுங்கள். சிறு தவறுகள் இதில் வந்துவிட்டது. காரணம் எழுதி வைத்து படிக்கவில்லை. ஆகையினால் வந்திருக்கலாம். மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.